Vilpatti மலை கிராமத்தோட விவசாய விளைநிலங்களோட காட்சி ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. கிராமமாகப்பட்டது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு ஐயா சொல்கிறாங்க. ஐயா உங்கள் பேருங்கய்யா?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியங்க. நீங்கள் தான் ஃபுல்லாக கோயில்?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இது மீன் சின்னம் அடையாளம் தெரியுது. இது ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுது.
சிவன்,
கடமன், இடும்பன், சிவன் 3 பேருக்கு உண்டான பிரதான மூலஸ்தானம் இதுதான்.
சிவன்,
போகரோட படம் இங்கே வச்சுருக்காங்க. இவங்க தான் இந்த பழனியில் இருக்கக்கூடிய நவபாசானம், பூம்பாறையில் இருக்கக்கூடிய தசபாசானம் சிலைகளை வடிவமைச்சவங்க. கிராமங்கள் சொல்லப்போனால் பூம்பாறை, கவுஞ்சி போன்ற மேல்மலை கிராமங்களுக்கு இருக்க முக்கியத்துவம் இப்போ நம்ம சென்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி இல்லை, அந்த பகுதிக்கு இல்லைன்னு தான் சொல்லலாம். எதனை விட ரொம்ப சிறப்பான ஒரு அழகிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கிராமம் நம்ம சென்றடைய வேண்டிய போயிட்டுருக்க கிராமமாகப்பட்டது. kodaikanal நகர்ப்புறத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 8வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலை காய்கறிகளை விளைவிக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு மலை கிராமம். அழகியல் நிறைந்து மேடு பள்ளங்கள், மலைச்சரிவுகள், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு காட்சிகள், ஒரு ஃபார்ம் கல்டிவேஷன் சொல்லக்கூடிய அடுக்கடுக்கான விவசாய விளைநிலங்களை கொண்ட இந்த கிராமம் நிறைய பேர் கவனத்தை ஈர்க்கலன்னு சொல்லலாம். ஆனால் கொடைக்கானலுக்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடிய மக்கள் இந்த பகுதியில் நிறைய நிலபுலங்கள் வச்சுருக்காங்க. இது தொடர்ந்து செல்லக்கூடியது கோம்பை அப்படின்னு சொல்லக்கூடிய பாதைக்கு செல்லக்கூடிய பகுதி. நாயுடுபுரத்திலிருந்து இது ஆரம்பிக்கக்கூடிய இந்த சாலையாகப்பட்டது. இந்த அழகிய மலை கிராமமான கிட்டத்தட்ட தாய் கிராமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கிராமத்தை தாய் கிராமம்னு சொல்லுவாங்க. வில்பட்டி அப்படின்றது தான் இதோட பேர். வில்லுப்பட்டி, வேடர்பட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக அரசு குறிப்பில் இருக்கிறது வில்பட்டின்னு சொல்லக்கூடியது. இந்த மலை கிராமத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து 35 to 40 kilometre தொலைவில் நம்ம செல்லக்கூடிய மற்ற மலை கிராமங்களை விட இந்த மலை கிராமம் kodaikanal நகர் டவுன் மற்றும் ஏரி சாலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 8வது கிலோமீட்டரில் குறுகிய தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இதை நம்ம பார்க்குறோம். ஒரு அழகிய நல்ல ஒரு மலைச்சாலை. அந்த மலைச்சாலையில் இருபுறமும் தெரியக்கூடிய அந்த மற்ற மலை பகுதிகள் எல்லாம் சிறப்பாக இங்கே தெரியும். இங்கேருந்து பார்க்குறப்ப கூட நம்ம எதிரில் கூட அந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற கோயில் தான் அந்த மலை முகடில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, குறிஞ்சி ஆண்டவர் கோயில்னு சொல்லக்கூடியது. அது இன்னொரு வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சிறு மழைக்கு பிறகு ஈரமான சாலை. இன்றைக்கி ஒரு சின்ன தூறல் இருந்தது. மேபி அது ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம். இந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகிய சூழ்நிலை நிலவக்கூடிய இன்று இந்த சாலையில் தான் பயணிச்சுட்ருக்கோம் நம்ம. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி kodaikanal டவுன்லேருந்து ஜஸ்ட் 8வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்க நோக்கி செல்லக்கூடிய ஒரு சாலையாக தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது இதில் டிரைவ் பண்ணுறது. ஏன்னா சேஃப் டிரைவ் பண்ணோம். இந்த இடத்துல வந்து ஒரு புறம் மலைச்சரிவு இருக்குது, விவசாய பண்ணை நிலங்கள் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு பயண அனுபவத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்கும். செல்லக்கூடிய பாதையில் அங்கங்கே நம்ம நிறுத்தி அந்த வியூ பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்ம் லேண்ட்ஸோட கண்கொள்ளா காட்சிகளை காணலாம். இது வந்து நல்ல மழை காலங்களில், விவசாய காலங்களில் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கக்கூடியது. மழை இல்லாத காரணத்தினால இந்த பகுதிகள் கொஞ்சம் வறண்டு தான் காணப்படுதுன்னு சொல்லலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வில்பட்டி கிட்ட வந்துட்டோம். அந்த பாருங்கள், அந்த காற்று தீயில கருகி போன மரங்கள் ஒரு சைடு இருக்குது மந்த் ஆஃப் மேலே. இப்போ இந்த வில்பட்டி கிராமத்தை என்ட்ரு ஆகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு டைவர்ஷன் நமக்கு இருக்கும். இதோட இடதுபுற சாலை செல்லக்கூடியது பள்ளங்கி, மாட்டுப்பட்டி, கோம்பை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளுக்கு செல்லக்கூடியது தான் இந்த இடதுபுற சாலை. நம்ம வந்து அதிலிருந்து நேராக போனோன்னா வில்பட்டியை நம்ம அடைஞ்சிடலாம். Just 8 kilometers from the town. நல்ல ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த பகுதிக்கு வரப்போ.
இந்த பகுதியில் நிறைய தங்கும் விடுதிகள் இருக்குது. இதை பார்த்தா நமக்கு தெரியும். நிறைய மக்கள் வந்து தங்கி செல்லக்கூடிய வகையில் இந்த இடத்துல ஒரு சில ரிசார்ட்ஸ், சின்ன காட்டேஜஸ், ஹோட்டல்ஸ், அந்த மாதிரி ஒரு ப்ரைவசியான இடம். நகர்ப்புற தங்கும் அறைகளை விட இங்கே வந்து கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும். இதில் டெம்பரேச்சர் வைஸாக நம்ம பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து கொடைக்கானலோட நகர்ப்பகுதியில் இருக்க டெம்பரேச்சர் ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டினாலே மற்ற பகுதியில் அது இருக்காது அப்படின்றது தான் உண்மை. கொஞ்சம் வெப்பமாக இருக்கும். கொஞ்சம் மித வெப்பமாக இருக்கக்கூடிய பகுதியாக தான் இது விளங்குது. Almost we are reached Vilpatti village. இந்த வில்பட்டியை பற்றி இந்த பிரதான காலங்களில் சொல்லுவாங்க. வில்பட்டி என்றால் என்ன பெயர் காரணம் அப்படின்னு சொல்கிறப்போ வில்லுப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வில்லு, அம்பு வில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வில்லு. அர்ஜுனர் வந்து இங்கே வில்லை வச்சுட்டு ஓய்வு எடுத்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பழமையான பிரதான கதைகளில் செவி வழியாக கேட்கக்கூடியது. அந்த வில்லு பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு பேராக வந்து வேடர் பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வேடுவர்கள் இங்கே வந்து குறிஞ்சி நிலத்தில் வந்து இருந்து வாழ்ந்த பகுதியாக இருக்கிறதுனால வேடுவர் பட்டி அப்படின்னு சொல்லி அது வேடர் பட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேடர் பட்டின்றது நிறைய பேருக்கு தெரியாது. வில்பட்டின்னு சொன்னால் மட்டும்தான் இது தெரியும். இதுக்குள்ளே ஏகப்பட்ட ஹோம் ஸ்டேஸ், இந்த ரோடுக்குள்ளே போயிட்டோன்னா ஹோம் ஸ்டேஸ், காட்டேஜஸ்லாம் நிறைய இருக்குது இதுக்குள்ளே. இங்கேருந்து தான் அந்த ஃபார்ம் லேண்ட்ஸ் ஆரம்பிக்குது. எதிர்மலையில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல சாலை வசதியோட ஒரு வண்டி போக ஒரு வண்டி வர தோதுவான ஒரு பழுதில்லாத ஒரு சாலையாக தான் இருக்குது இப்போ பார்த்த அளவுக்கு. இது ஃபுல்லாகவே அந்த கிழங்கு போடக்கூடிய இடங்கள், எதிரே தெரியக்கூடிய அந்த மண்ணை சீரமைச்சு வச்சுருக்கிறது எல்லாமே உருளைக்கிழங்கு சாகுபடி, கேரட், பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலை காய்கறிகளோட சாகுபடி நிலங்கள் தான் இது. இந்த நிலங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணது. இது கொஞ்சம் தள்ளி போயிட்டோன்னா அந்த மற்ற ஃபார்ம் லேண்ட்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். இதில் ஒரு சின்ன வருந்தத்தக்க சம்பவம் என்னென்னா, இந்த ஃபார்ம் லேண்ட்ஸ்லாம் நிறையா இப்போ ரியல் எஸ்டேட் போய் அதுலேருந்து நிறையா அந்த வீட்டு மனைகளாக மாறிட்டு வர்றது. இது எல்லா பக்கமும் உள்ள ஒரு சிக்கல். ஆனால் இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பகுதியெல்லாம் முழுமையாகவே அந்த விவசாயம் குறைஞ்சு வீட்டு மனைகளாகவும் காட்டேஜ்களாகவும் உருமாறி வரக்கூடியது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தோன்னா நம்ம எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நமக்கு தெரியும். அந்த எதிரே தெரியக்கூடிய அந்த அழகிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா farmlands எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எதிரே தெரியக்கூடிய அந்த மலை முகட்டில் இருக்க குறிஞ்சாண்டவர் கோயில் நம்ம ஏற்கனவே காமிச்சோம். இப்பையும் அதுதான். இன்னொரு கோணத்திலிருந்து அந்த தூரத்தில் தெரியக்கூடிய மலை உச்சி அது வந்து குறிஞ்சாண்டவர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்குது. ஸோ சிங்கிள் ரோடு கொண்ட ஒரு பகுதி, நல்ல அழகிய ஒரு மலை கிராமம். இந்த மலை கிராமத்தில் சென்றடைகிறோம். நகரிலேருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வில்பட்டி என்று சொல்லக்கூடிய அந்த மலை கிராமத்தின் பகுதிக்கு நம்ம இப்போ ரீச் ஆகிட்டோம். இந்த இடத்துல குடியிருப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே தான் மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய ஊரோட என்ட்ரன்ஸ். Villpatti, Villpatti, Villpatti. ஆஹா, அருமையான ஒரு தலைவாசல். இதுதான் வில்பட்டி என்ட்ரன்ஸ். அந்த கிராமம் 12 சுவாமி துணை மன்று தெய்வம் துணைன்னு போட்டு வச்சுருக்காங்க. வில்பட்டி தலைவாசல். விவசாய பூமிங்க, முழுக்க முழுக்க விவசாய பூமி. இப்போ ஊருக்குள்ளே நுழைஞ்சிரும் நம்ம. அந்த குடியிருப்பு பகுதி Villpatti village. இருபுறம் வீடுகள், கடை தெருக்கள், அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய பகுதி. நிறைய தெருக்கள் இதுக்குள்ள, கோயில்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக பூமியாகவும் கூட இதை நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், வில்பட்டியோட பஸ் ஸ்டாண்டு. மொத்த பஸ் ஸ்டாண்டே இவ்வளோதான். ஒரு பஸ் வந்தாலும் முன்னாடி பின்னாடி போய் திருப்பிக்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பிட்டு நம்ம பழையபடி டவுனை நோக்கி போகலாம். இது ஜஸ்ட்டு ட்ராவல் விலாக். Villpatti மலை கிராமத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம்.
இதை தொடர்ந்து இணைக்கிறோம். இப்போ இந்த வில்பட்டி தலைவாசல், இந்த தலைவாசல் அப்படின்றது ஊரோட நுழைவு வாயில்னு சொல்லுவாங்க. இதன் அருகாமையில் வந்து அடுத்த மலை கிராமத்தை இணைக்கக்கூடிய சாலைகள். இங்கே பாருங்கள், இது ஒரு காம்பவுண்டு வால் மாதிரி தெரியுது. இது ஒரு கிராமத்துக்கு செல்லும் சாலை, முக்கிய பிரதான சாலை இப்படி தான் இருக்குது பாருங்கள். இது ஒரு சிமெண்ட் சாலை. இப்படி ஒரு சாலை இருக்கதே நமக்கு தெரியாது. ஆனால் உள்ளே வந்துட்டோன்னா இதுலேருந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மலை கிராமம்னு இந்த பாதை வழியாக தான் நம்ம போகணும். நல்ல ஒரு மாலை வேலை. இப்போ வில்பட்டியிலேருந்து அடுத்து நம்ம நுழையக்கூடிய இடம் அடுத்த பகுதி, அடுத்த மலை கிராமம் ஆரம்பிக்குது. farmlands எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதிலே சூப்பராக இருக்கும். கிராம வாழ்வியல். கொஞ்சம் ரோடு, கொஞ்சம் சிமெண்ட் சாலை ரோடு கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ். கொடைக்கானலோட கிராம பகுதிகள், பெருங்கூட்டமான வாழை தோட்டம், 2-3 எஸ் பெண்டு. இதுதாங்க வியூ பாயிண்ட். எல்லாம் ஸ்ப்ரிங்க்லர் வச்செல்லாம் பயிரிட்டுருக்காங்க. பணப்பயிர்கள் தான் இங்கே பிரதானமே. வெள்ளைப்பூண்டு, கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸு, நூல்கோல், பீட்ரூட் போன்ற மலை காய்கறிகள் விளையக்கூடிய அடுக்கடுக்கான தொடர்களை கொண்ட இந்த கேரிடோர். இதான் ஊரோட நுழைவு வாயில், கோயில்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில்பட்டி ஊர். ரொம்ப தனியாக நடந்து போயிட்டுருக்காங்க. கிராம வாழ்க்கைக்கும் நகர வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட தரப்பு மக்கள் வருடம் ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருப்பாங்க. இவங்களோட மற்ற ஒரு ஆடம்பர வாழ்க்கை எதுவுமே இல்லாமல் மிக எளிமையான வாழ்க்கை. தோட்டங்களுக்கு போகிறது, பயிர் செய்கிறது, மாடு கன்றுகளை பராமரிக்கிறது, அதோட பால் கறந்து நகரப்பகுதிகளுக்கு எடுத்து செல்வது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வாழக்கூடிய மக்கள் தான் நம்ம கிராம வாழ்வியல். நம்ம நினைக்கிற மாதிரி மற்றபடி பெரிய பெரிய விசேஷங்கள், ஆடம்பரங்கள் அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இந்த மலை கிராம மக்கள்கிட்ட எப்பயுமே இருந்தது கிடையாது. ஆனால் திரகாத்திரமான உணவுகள் எல்லாம் கொண்டுட்டு சீரும் சிறப்புமாக ஒரு எளிமையாக வாழக்கூடிய பகுதிகளாக தான் எப்பயுமே கிராமங்கள் விளங்கும். அந்த வகையில் நம்ம செல்லக்கூடிய இந்த கண்டு வந்த வில்பட்டியும் இப்போ நம்ம போயிட்டுருக்க கோயில்பட்டியும் அந்த வகையில் தான் பொருந்தும்.
இந்த கோயில்பட்டியில் சற்றும் பூம்பாறை குழந்தையப்பர் கோயிலுக்கு குறைவில்லாத புகழ்பெற்ற மற்றொரு கோயில், அந்த கோயில் தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் இல்லாமையே இருக்குது. எல்லா ஊருக்கும் எல்லோரும் போயிட்டு வராங்க. ஆனால் அந்த குழந்தை வேலப்பர் கோயில் அப்படின்றது ஒன்றும் பிரபலமாகலன்னு தான் சொல்லலாம். இந்த கிட்டத்தட்ட ஒரு 4000 ஆண்டுகள் பழமையான இந்த வெற்றி வேலப்பர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது வில்பட்டி மலை கிராமத்தில் இருந்து தொடர்ந்து செல்லக்கூடிய கோயில்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம நுழைவாயில் இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு கோயிலாக இருக்குது. வெற்றி வேலப்பர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு இயற்கையான ஒரு மலைப்பகுதியில் முற்றிலுமாக விவசாய விளை நிலங்களுக்கு அருகில் வில்பட்டியிலிருந்து 8 தொலைவில் இருக்கக்கூடிய இந்த மற்றொரு பாண்டியர் காலத்து கோயில். அந்த கோயிலில் ஐயா தான் ஃபுல்லாக பூசாரியாக இருக்காங்க. இந்த கல் கட்டடமாகப்பட்டது, இந்த மண்டபமாகப்பட்டது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு ஐயா சொல்கிறாங்க. ஐயா உங்கள் பேருங்கய்யா?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம். நீங்கள் தான் ஃபுல்லாக கோயில்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இது வந்து பாண்டியர் காலத்து கோயில்னு சொல்லி பிரபலமாக சொல்கிறாங்க. அதான் அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இது வந்து அந்த மணி மண்டபம். இந்த மண்டபம் வந்துட்டு அவங்க காலத்தில் கட்டினது.
இடும்பன் கோயில்.
இடும்பன் கோயில். இது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சொன்னது வேற ஒன்றும்.
இடும்பன் கோயில் தான்.
அவங்க சின்ன மீன் சின்னம்.
சரி, மீன் சின்னம்.
அடையாளம் அவங்க கொடி.
சரிங்க சரிங்க. இப்போ ஐயா அதுக்குண்டான இது கொஞ்சம் இது அந்த மேலே முகப்பு பகுதியில் இருக்கக்கூடியது மீன் சின்னம் அடையாளம் தெரியுது. இது ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுது, அப்படிதாங்கய்யா? உள்ள மற்றபடி லிங்கம் வச்சுருக்காங்க. உள்ள என்ன?
கடமன், இடும்பன்.
சரிங்க.
சிவன்.
கடமன், இடும்பன், சிவன் 3 பேருக்கு உண்டான பிரதான மூலஸ்தானம் இதுதான்.
சிவன்.
சரிங்க.
அப்படி வாங்க, மீன் சின்னம்ல அப்படி அப்படி பின்னாடி வாங்க.
பின்னாடியா?
பின்னாடி கிருஷ்ணர்லாம் இருக்காங்க. அப்படி மேலேயே சுற்றி பார்த்து.
நல்ல கலை அமைப்போடு கட்டப்பட்டது. நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. இது நம்ம தமிழர்கள் ஆதி கட்டிடக்கலையோடு இருக்குது.
இது நல்ல ஒரு பாறை மீது அமைக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய பரப்பளவாக இருந்தாலுமே ரொம்ப அழகான நல்ல முறையில் பராமரித்து வச்சுருக்காங்க ஐயா அவங்க. உள்ள சாமிங்க
வெற்றி வேலப்பர்.
வெற்றி வேலப்பர் பார்க்கலாங்களா?
ம், பார்க்கலாம்.
வெற்றி வேலப்பர் கோயில், கோவில்பட்டி. இந்த கோயில் காரணமாக தான் கோயில்பட்டின்னு இந்த மலை கிராமத்துக்கு பேர். நல்ல முறையான ஒரு பராமரிப்போடு இருக்காங்க. ஸோ நல்ல முக்கியத்துவ ஒரு ஆவணமான மிக பழமையான பாண்டியர் கோயில் கட்டிய கோயிலுக்குள்ளே இருக்க முருக கடவுளாக கருதப்படக்கூடிய வெற்றி வேலப்பர் அவர்கள் இங்கே மூல கடவுளாக இருக்காங்க. அவரை நம்ம தரிசிக்கலாம் அப்படின்னு. வெற்றி வேலப்பர் மூல கடவுளாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம் நல்ல கட்டடங்களோட பழமை மாறாமல் இன்று வரையும் பராமரிச்சுட்டு வர்றாங்க.
சிவனுடைய அவதாரத்தில் ஆவடையாரில் நிற்கிறார் அவர்.
சரிங்க சரிங்க.
ஆவுடையார்.
ஆ ஆ சிவன், சரிங்க.
சிவலிங்கம். ஆவுடையார் லிங்கத்தில் நிற்கிறார் அவர்.
அவர் நிற்கக்கூடிய இடம் வந்து ஆவுடையார்.
ஆமாம். ஆவுடையார்.
சரிங்க. சிவலிங்கத்துக்குள்ள ஆவுடையார். இது ஒரு பெருமை.
ஆ.
இந்த புகைப்படங்க போகரோட படம் இங்கே வச்சுருக்காங்க. இவங்க தான் இந்த பழனியில் இருக்கக்கூடிய நவபாசானம், பூம்பாறையில் இருக்கக்கூடிய தசபாசானம் சிலைகளை வடிவமைச்சவங்க. அவங்களோட புகைப்படமும் இந்த இடத்துல இருக்குது.
Kodaikanal வந்து ஒரு வெறும் சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பூமி. குறிஞ்சி நிலமாகப்பட்டது. குறிஞ்சி நில தலைவரான முருகன் கடவுள் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் போற்றி வணங்கக்கூடிய முருகனுடைய தனித்தன்மையான ஒரு நிலமாக விளங்கக்கூடிய குறிஞ்சி நிலத்தில் பல்வேறு கோயில்கள் இருந்தாலும் பழமையான கோயில்களை இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து கண்டு ரசித்து தங்களுடைய பயபக்தியோட தங்களோட வேண்டுதல் வச்சுட்டு போகக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. அந்த வகையில் வில்பட்டி அடுத்து இருக்கக்கூடிய kovilpatti மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பாண்டியர் மன்னர் காலத்து அந்த வெற்றி வேலப்பர் கோயில் இன்றைக்கி நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்துருக்கோம். இந்த இடத்துக்கு மற்ற வெளியூர்லேருந்து ஆட்கள் வர்றது உண்டுங்களா?
வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க. இதை வந்து சிறப்பாக நம்ம எப்போ விழா எடுக்கிறது?
பங்குனி உத்திரம், அண்ணாமலை கார்த்திகை, தைப்பூசம், மாதத்தில் ஒரு கார்த்திகைக்கு அன்னதானம் சிறப்பாக நடக்கும்.
சரிங்க. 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 உங்களோட கோயில் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி திறந்துருக்குங்க?
எங்களுடைய கோயில் காலையில் 6:30க்கு திறப்போம்.
சரிங்க.
6 சமயத்தில் 7 ஆகிரும்.
சரிங்க.
7 மணிக்கு டென்ஷனாக 7, நட சாத்துறது 7:30.
சரிங்க. இரவில் 7:30 மணி அளவுக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம இங்கே வந்து தரிசனம் பண்ணிக்கிறலாம்.
பண்ணிக்கலாம். எப்போ வந்தாலும் மதியமெலாம் நட சாத்த மாட்டோம்.
சரிங்க.
ம்.
ஸோ இடைவேளை எதுவுமே இல்லாமல் காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிறது, இரவு 7:30 வரைக்கும் கோயில் திறந்தே தான் இருக்குது. இங்கே வரக்கூடியவங்க வந்துக்கலாம். ஐயா பேருங்கய்யா?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம். நீங்கள் அதே பேரில் தான் இருக்கீங்க.
ம்.
சிறப்புங்க, ரொம்ப நன்றிங்க.
ம்.
இதை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, நம்ம கோயிலுக்கு வருவாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா நிறைய பேர் பூம்பாறை, மன்னவனூர் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வில்பட்டின்றது அதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். இது நல்ல அழகிய மலை கிராமம், விவசாய விளைநிலங்கள். இங்கே ஒரு சிறப்பம்சத்தின் உச்சமாக இருக்கக்கூடியது நம்ம வெற்றி வேலப்பர் கோயில். அந்த வகையில் இந்த கோயிலும் வருங்காலத்தில் நல்ல பிரபலமாகும். நிறைய பேர் இதை பார்த்துட்டு வருவாங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி, வணக்கங்கய்யா.
நன்றி, வணக்கம். ம்.
வில்பட்டி மலை கிராமத்தோட விவசாய விளைநிலங்களோட காட்சி ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. இது ஃபுல்லாகவே பணப்பயிர்களை பயிரிடக்கூடிய ஒரு நீர் வந்து சேரும் இடமான ஒரு பள்ளத்தாக்கு, வயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மலை வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. வயல் அப்படின்னா பலதரப்பட்ட மக்கள் தங்களோட நிலங்களை முற்றிலுமாக ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு செய்யக்கூடிய இடம் தான் வயல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது அந்த வில்பட்டி வயலாக இருக்கக்கூடியது. அந்த மேகம் தழுவும் அந்த சாலை, அந்த பகுதி, அது குறிப்பிட்டு சொல்லணும்னா பழனி சாலை, அதான் பழனியோட பிரதான சாலை அந்த இடத்துல தான் போய்கிட்டு இருக்கு. அந்த மலை முகடு ஒன்று உச்சி தெரியுது, அது பெருமாள் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெருமாள் மலை உச்சி தான் மூன்றாவது உயரமான சிகரமாக இருக்குது. அதை தொடர்ந்து வரக்கூடிய நான் காண்பிக்கக்கூடிய அந்த நீலம் பூத்த அந்த பள்ளத்தாக்கு, அந்த நீலம் பூத்த பள்ளத்தாக்கில் இருக்கிறது தான் அந்த பழனி பெருமாள் மலை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஜூமின் பண்ணி பார்ப்போம். அந்த பள்ளத்தாக்குள்ளே இருக்கிறது தான் பழனியும் பெருமாள் மலை இணைக்கும் சாலை. அப்படியே மேலே வந்தோன்னா அது குறிஞ்சி ஆண்டவர் கோயில். இந்த மாதிரி அழகிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய விவசாய விளைநிலங்கள், மலைக்காய்களின் தாயகமாக விளங்கக்கூடிய வில்பட்டி மலை கிராமத்தோட எழில் காட்சி. வருங்காலங்களில் ஒரு மாற்றுப்பாதை தேவை அப்படின்ற கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் பிரதான பழனி சாலையில் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு சாலையாக இருக்கக்கூடியது இந்த வில்பட்டி கிராமமாக தான் இருக்க போகுது. அந்த கிராமத்தின் வழியாக சென்று வேத்துப்பாறை வழியாக அந்த பழனி பிரதான சாலையில் ஒரு நல்ல ஒரு அருமையான சாலை அமைச்சு ஒரு மாற்று சாலையாக பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் இங்கே உள்ள பல மக்களோட கோரிக்கையாக இருக்குது. அது நிறைவேறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அப்போது இந்த பகுதி நல்ல ஒரு பிரபலமாகும் அப்படின்றது தான் ஒரு உண்மை. ஸோ இந்த எழில் காட்சியோட அறியாத தலங்களின் அற்புத காட்சிகளாக மலை கிராமங்கள் மட்டுமல்ல பல்வேறு பகுதிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய kodaismile YouTube சேனலில் இணைந்திருங்கள். மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க, அந்த ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. தங்களிலிருந்து இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். உங்கள் அன்பு அப்பாஸ், kodaismile YouTube. நன்றி, வணக்கம்.